கன்னி மனைவீனா கட்டி விடுவேனா, கன்னி மனைவீனா கட்டி விடுவேனா. ஒத்துக்கிட்ட போகுதனை எனக்கு காட்டணும், அத ஒத்துக்கிட்டு கூட வந்து எனக்கு கொடுக்கணும். மத்தாப்பு போல திருகிட்டு போகும் சித்தாப்பு எல்லாம் எனக்கிட்ட காட்டும். முன்னாக பார்த்தா அது மோகம் கொள்ள வைக்கும், அது பின்னாக பார்த்தா அது குத்தம் சொல்ல வைக்கும். கன்னி மனைவீனா கட்டி விடுவேனா, ஒத்துக்கிட்டு போகுதனை எனக்கு காட்டணும், அத ஒத்துக்கிட்டு கூட வந்து எனக்கு கொடுக்கணும். எத்தனைக்கு மானு பார்த்திருக்கேன் நானு, அத்தனைக்கு மேல இதுதான் தோணும்.
ஓஹோ, அப்படி சொல்லுங்க.
சித்தாறு பேசும் கண்டு 2 7 சித்தர்களும் பாடும் கட்டழகு கேளு, எவருக்கும் பார்த்தாலே ஆவல் பிறக்கும், பார்த்தாலே ஆசையை கொடுக்கும், கோடி பார்த்தாலே ஓட்டத்தை கொடுக்கும், பார்த்த பார்வையிலே பசியை எடுக்கும், குளிர்ச்சி அதனால இடத்துல இருக்கும். தர வேணும், அட பொன்னா வேணுமான இது பெண்ணே தர வேணும். கன்னி மனைவீனா
கட்டிவிடுவேனோ.
ஒத்துக்கிட்டு போகுந்ததை நீ எனக்கு காட்டணும், அத ஒத்துக்கிட்டு கூட வந்து எனக்கு கொடுக்கணும். அது ஒல்லியாக அகிலத்தமயக்கும் பவள போல சிவந்தே இருக்கும். செப்புச்சிலையாக சின்ன குட்டி வனப்பும் ஒப்பு உயிர் வில்லா அழகே விரிக்கும். எவருக்கும் பார்த்தாலே ஆவல் அணைச்சி பிடிச்சாலே ஆசைய கொடுக்கும், விரட்டி போனாலே வேகத்தை கொடுக்கும், பார்த்த பார்வையில மோகம் பிறக்கும், இழுத்து அதனால இடத்துல இருக்கும்.
அப்படியா?
அது கண்ணால் கண்டமான நீ கையால் தர வேணும், அட பொண்ணா வேணுமான பின்னே தர வேணும். கன்னி மனைவீனா
கட்டிவிடுவேனோ.
ஒத்துக்கிட்டு போகுந்த தண்ணி எனக்கு காட்டணும், அத ஒத்துக்கிட்டு கூட எனக்கு கொடுக்கணும்.
தானானா தானானா.
ஓங்கியதர் ஓங்கார தாமரை இதழ்தனை பெரியதாக்கி, நல்லா கேட்டுக்க, ஓங்கியதோர் ஓங்கார தாமரை இதழ்தனை பெரியதாக்கி தாட்டினமாய் தாமதனை வெளுத்து மாட்டி பாங்கான ஓங்குமர் பயப்பனிட்டு துஞ்சிகனமன சித்தி புத்தி அகங்காரம் இவனை கயிறாக திரித்து ஐ முழங்கை சுக்கானாக்கி உச்சி தொட்டு சிவனுடைய வாதத்தை சிந்தி வைத்து ஆனந்த வெள்ளத்துல உள்ள இருக்கிறது வள்ளி மான்குட்டி. காரணம் தாளம் கண் போன்றது.
அது என்னன்னு தெரியும், அது என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? அது மயில்.
அது மயிலு, அதுக்கா உள்ள
உள்ள சுப்பிரமணியன் உட்கார்ந்துருக்காரு.
இல்ல உள்ள இருக்கு, அதுக்குள்ள இருக்கா இல்லையா?
என்ன இருக்கு? என்ன இருக்குதுன்றிய?
என்னுடைய வார்த்தை
என்ன வார்த்தை?
இருக்கா இல்ல? இல்லம்மா, அதைத்தான் வேணாம். இருக்கா இல்லையா?
இல்ல.
ஏன்னா காரணம் என்ன?
ஆனா நீங்க எதிர்ப்பு இருக்கு, ஆனா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இல்ல.
எதிர்பார்க்க மாதிரி இல்லையா?
நீங்க எதிர்பார்க்கறதெல்லாம் இல்ல.
என்னங்க நீங்க நினைக்கிறது அப்படியாங்க?
இப்ப மான் தேடி வந்தீங்களா, மான் குட்டியை தேடி வந்தீங்களா?
ஏங்க காக்கைக்கும் தங்குஞ்சு பொன்குஞ்சு அது எப்படி இருந்தா காக்கைக்குப்பா சொல்றேன்.
அவங்க குஞ்சு அவங்க தான் பெருசு, எனக்கு தேவையாது.
இங்க பாருங்க, அது எதிர்பார்க்கறது இல்லைங்க, அது எப்படி இருந்தாலும் சரி, அதை அதை மேற்படுத்தி அது எதிர்பார்க்க மாதிரி.
என்னமா நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமா நல்லா இல்லாத மாதிரி. இந்த காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்றியா?
இப்ப நீங்க சொன்னீங்க எதிர்பார்க்க இல்லம்மா, நீங்க சொன்னீங்க எதிர்பார்க்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
உங்க குஞ்சாது?
என்னுடைய மாடு அது எப்படிதான் இருந்தாலும் சரி, அதை இங்க பாருங்க.
உங்க மயிலு குஞ்சு உங்களுக்கு பெருசு, அவங்க குஞ்சு அவங்களுக்கு தான் பெருசா இருக்கும், நமக்கு தேவையில்லை.
ஆமா, அவ்வளவுதான்டா, இதான்டா எனக்கு அழகா இங்க இருங்க. ஆமாப்பா,
மான்குட்டி எங்க பாத்தீங்க?
மான்குட்டியா மான்குட்டி முல்லை நிலத்துல பார்த்தேன், பக்கத்துலதான்.
எங்க பாத்தீங்க? உள்ள
குறிஞ்சி, முல்லை, பாலை, நெய்தல், மருதம், ஐவை நிலங்கள்லாம் முல்லை நிலத்துல மான பார்த்தேன்.
இன்னைக்கு தாங்க சரியா சொல்லியிருக்கீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? வெள்ளிமலையில பார்த்த மான்குட்டிய வெள்ளிமலை சாரல்ல தேடி வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஏமா அங்க இருந்தாமா விரட்டிக்க முடியும்.
நீங்க குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐவகை நிலங்கள்ல முல்லை நிலத்துல மான்கள் வாழும், குறிஞ்சி நிலத்துல மான்கள் வாழாது.
நான் வர்ற வழியில முல்லை நிலத்தை பார்த்தேன். முல்லை நிலத்தை காட்டுல இருக்கும். ஆமா,
முல்லை நிலத்துல மான்குட்டியை பிடிச்சீங்களே, இங்கதான் பிடிக்கணும்னு வந்திருக்கீங்களா இல்ல அங்க பிடிக்க தெரியலையா?
இல்லங்க பிடிக்க தெரியாம எனக்கு. இங்க இருங்க, அப்படின்னா போதும் முடிச்சுக்கிட்டு போயிருவேனா?
நீங்க மான்குட்டியை தேடி வந்திருக்கீங்க.
நான் அப்படிப்பட்டவன். கோடு போட்டா போதும்.
உங்க மான்குட்டியை நான் வச்சுக்கிட்டு வஞ்சம் பண்ண போறேனா?
ஏங்க என்னங்க அது?
நாங்க அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டோம். உங்களுக்கு மான்குட்டி தானே வேணும். மனவன ஒரு 90 வயசுல மான்குட்டி இருக்கு, அந்த மான்குட்டியை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுங்க.
ஏமா என்னை பாத்தியா?
ஏங்க உங்களை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்?
ஒரே நேரத்துல 5 வேட்டை ஆடுவேன். அப்படி ஒரு வலிமை
பரம்பரை வருவரா பஞ்சத்துக்கு வருவரா?
அப்படி பார்த்தா என்கிட்ட போய் 90 வயசுன்னு சொல்றிய. அப்ப இந்த குட்டியை நான் என்ன பண்றது? நான் பிடிக்க வந்து இந்த பருவ குட்டிய, இந்த குட்டி தான் எனக்கு வேணும், இதுதான் எனக்கு வேணும்.
பருவக்குட்டி. இப்பதான் வேட்டைக்கு வந்திருக்கல, இதுக்கு முன்னாடி மான்குட்டி எங்க இருக்கு?
ஏற்கனவே ஒரு தடவை வேட்டையாடிக்கணும்.
என்னது என்ன கொடுத்துருக்காங்க?
ஏற்கனவே ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பரிசா கொடுத்தா ஒரு குட்டியை வச்சிருக்கேன் நான்.
அது எங்க இருக்கு?
எங்க இருக்குன்னா என்னுடைய இருப்பிடத்துல இருக்கு.
இதை கொண்டு போய் என்ன பண்ண போறீங்க?
என்னோட போறேன், ஊரை ஓட போறேன். ஏமா கொடுத்து பாருங்க, இதை என்ன செய்யறேங்கிறது அப்புறம் தெரியும் உங்களுக்கு. ஆனா கொடுத்துட்டு இங்க இருங்க.
நான் என்ன நினைக்கிறேன்னா,
கொடுத்துட்டு தான் அப்புறம் தான் பாப்பிய நீங்க. அப்புறம் நினைப்பிய, சார் நம்ம என்னமோ நினைச்சோம், பாவி மயப்பட்டு கிடப்பாம நம்ம சாதாரணமா நினைச்சோம், ஆனா இப்படி இருக்கானே, இப்படி வேலைக்காரனா இருக்கானேன்னு அப்புறம் தான் நினைப்பிய நீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, குருவிக்கு இப்ப பறவைகளுக்கு பறக்க தெரியும், மிருகத்துக்கு நடக்க தெரியும், ஆனா அவங்களுக்கு பேச தெரியுமா?
சரி, இப்ப கோழி என்ன ஒண்ணும்?
கோழி நடக்கும், கோழி நடக்கும், பறக்கும்.
நான் அதை கேளுமா. சேவல் என்ன ஒண்ணும்?
சேவல் வந்து கூவும்.
கோழி என்ன ஒண்ணும்?
கோழியும் சேவல் தான் கூவுன்னு சொல்றோம்.
கோழி என்ன ஒண்ணும்?
கோழி வந்து முட்டை போடும்.
அது முட்டை போட வருமா?
ம், ஆமா,
இப்போ கோழி கூவுதுன்னு சொல்றான். பெட்டை கோழி என்ன ஒண்ணா?
வெட்டு கோழி கொக்கரிக்கும்.
கொக்கரிக்கும்.
ஆமா, கொக்கரக்கோ
கொக்கரிக்குமா இல்லையா?
அப்படின்னு கொக்கரிக்கும்.
அப்படி இருக்குமில்லையா? ஆக பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
ம், சரி,
இப்ப ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்ப ஒற்றுமை என்ன இல்லைம்மா?
இப்ப கொடுத்து பாருங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, பறவைக்கு வந்து பறக்க தெரியும், அதுக்கு பேச தெரியாது.
ஆமா,
மிருகத்துக்கு வந்து நடக்க தெரியும், அதுக்கு பேச தெரியாது.
பேச ஒரே ஜீவன் யாரு? சிரிக்காம பேசவும் கொடுக்கிற ஒரே ஜீவன் யாருன்னு இறைவனிடத்துல நம்ம மனித வர்க்கம் தான்.
ஆமா, மனிதனுக்கு எத்தனை அறிவு?
புரியுதா? 6 5 4 இப்படிதான் இருக்குங்க.
மிருகத்துக்கு, பறவைக்கு, மனிதனுக்கு 6 அறிவு பயன்படுத்துறாங்களா?
ஏன்னா முனிவனுக்கு 7, இறைவனுக்கு 8 அறிவு கொடுத்துருக்காரு.
8ஆம் அறிவு அது தெரியுது.
ஆமா ஆமா, அப்படியேதான் இருக்குல்ல.
மனிதனுக்கு 6 அறிவுன்னு சொல்றோம், மனிதன் பயன்படுத்துறாங்களா?
ஏன் பயன்படுத்துற? பயன்படுத்த தான் கொடுத்துருக்காங்க.
இப்ப நீங்க எப்படி இல்லாத மான்குட்டி இங்கே தான் தேடி வந்திருக்க மாதிரி, உங்களுக்கு அறிவு எத்தனை அறிவு?
ஏமா இருங்க இருங்க, 6 அறிவு சாதாரண அறிவு இல்ல, 6 அறிவு பகுத்தறிவு பெற்றவன் மனிதன்.
பகுத்தறிவு பெற்று நீங்க வந்திருக்கீங்க, அது எப்படிங்க?
ஆமா, ஒரு
இப்ப ஒரு நாய்கிட்ட ஒரு முழு தேங்காய் கொடுத்தா என்ன பண்ணும்
நாய்கிட்ட போய் கொடுத்தா அது என்ன பண்ணா அது உருட்டிக்கு தான் தெரியும்.
பிரகாஷ்? இப்ப நான் என்ன சொல்றேன், அதுக்கு 5 அறிவு தான், 5 அறிவு தான்.
அதுக்கு எத்தனை அறிவு? அதுக்கு எத்தனை அறிவு? 5 தானே. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா?
நாய்கிட்ட முழு தேங்காய் கொடுத்தோம்னா அது சாப்பிடுமா சாப்பிடாதா?
இருங்கம்மா, அது உருட்டிக்கிட்டு தான்மா தெரியும்.
அது மாதிரி இந்த மான்குட்டியை நீங்க கொண்டு போய் அது மாதிரி
என்ன நாய் அப்படி நாய்
ஏங்க உங்களை போய் நான் சொல்லுவேனாங்க?
என்னம்மா பேச்சு ஒரு டைப்பா போகுது.
ஏன்னா அந்த நாய்க்குட்டிக்கு என்ன, ஏங்க உங்களை போய் நான் சொல்லுவேனா அப்படி?
ஒரு விஷயம், அது ஐந்தறிவு, அது என்ன பண்ண தெரியாம உருட்டிட்டு தெரியும். என்ன போல ஆளா என்ன போல ஆளா இருந்தா
நான் முழுசா என்ன சொல்ற வரேன்னு கேளுங்க. அவங்க அவங்களுக்கு என்ன தன்மை அவங்க அவங்களுக்கு தான் சேரணும். இப்ப பொம்பளை பிள்ளை அப்படின்னுங்கிறது வேற, பெண்ணுங்கிறது வேற, சின்ன பிள்ளைங்கிறது வேற.
இல்லம்மா, ஒரு விஷயம் சொல்லுங்க கேளுங்க. இப்ப நாய்க்கு சொல்றீங்க பாத்தியா?
அது மாதிரி கொடுத்து பாருங்களேன்னு சொல்றீங்க.
இருங்க இருங்க இருங்க. இப்ப நாய்கிட்ட முழு தேங்காய் கொடுத்தா அது உருட்டிட்டு தான் தெரியும்.
ம்
ஆனா அதுக்கு ஐந்தறிவு ஆறு எப்படி மனிதன் என்ன தெரியுமா?
ம் எந்த தங்கையா?
இந்த தேங்காய, இந்த முழு தேங்காய இதை எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம்.
யோ முகத்தை பார்த்து
7 7 ஜென்மத்துக்கு தேடி பிடிக்கிறது கஷ்டத்தை.
இல்லம்மா இதை உடைச்சு, இல்லப்பா இதை உடைச்சு
என்னமா வேலூர் முகத்தை பார்த்தே பேச மாட்டேன்.
ஐயோ,
அப்புறம் எங்க தேங்காய் திருநா இவரு சட்னி செய்யலாம், பால் புழிஞ்சு குடிக்கலாம்.
எதுல
தேங்காய் பூ தேங்காய் தான் சொல்றேன்.
முத உங்களுக்கு இருங்க இருங்க, தேங்காய் பார்த்து உங்களுக்கு சரியா உடைக்க தெரியுமா உடைக்க தெரியாதான்னு எனக்கு தெரியும்.
மனிதன் இப்படி விதவிதமா பண்ணிடுறான். கொடுத்து பார்க்கணும்,
ஏங்க
இல்லைங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் கொடுத்தாதான் உங்களுக்கு சரியா வரும்.
கொடுத்து பார்க்கணும்.
உங்களுக்கு கை பிடிக்க முடியாம இருந்தா உங்களால முடியுமா?
ஆமா, எப்படிமா?
உங்களுக்கு என்ன எது தேவைப்படுதோ அதுதான் எடுத்துக்க முடியும்.
ஏமா தேங்காய் ஏறு ஏறு.
அது மாதிரி நீங்க தேடி வந்திருக்க மான்குட்டி உங்களுக்கு பொருத்தமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு விஷயம் தெரியுமா? தேங்காயில எத்தனை வகையான தேங்காய் இருக்கு? ஏறு, இத்த பெருசுலையும் ஒண்ணு இருக்கு.
ஆமா.
இங்க பிரகாஷ், இத்த பெரிய தேங்காயும் இருக்கு, இத்த பெருசும் இருக்கு, இத்த பெருசு இருக்கு.
ம்
நிறைய அது உங்களுக்கு தான் தெரியும்.
யாழ்ப்பாண தேங்காய் சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு தெரியுமா? நான் தேங்காய் பார்த்துட்டு தெரியுறேன். இல்ல சொல்லுவாங்க, யாழ்ப்பாண தேங்காய் ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்லுவாங்க. இத்தனை வகையான தேங்காய் இருக்கு. ஆனா சொல்றது கேளுங்க, ஆனா எப்பேற்பட்ட தேங்காயா இருந்தாலும் அதை உடைச்சு ஏதாவது செய்யணுமா, அதை செஞ்சே ஆகணும்.
ம்
இறைவன் உடைச்சுட்டா சிலுக்கலா போயிடும்.
ம்
கோயில் கூட ஓங்கி உடைச்சோம்னா சிலுக்கலா போயிடும். ஆனா அதையும் விடுறான மனுஷன், அதையும் எடுத்து கண்ணு கரண்டிட்டு தான் விட்டுறான்.
ம் ம்
ஆக தேங்காய் வந்து அது அப்படியே பயன்படுமா? ஆக இப்ப எதுக்கு சொன்ன பறவைகள் பறவைதம்னா, எல்லா பறவைகளுக்கிட்ட இல்லாத ஒரு ஒற்றுமை யாருக்கிட்ட இருக்குதுமா? எந்த பறவை கிட்ட இருக்கு?
ம் எந்த பறவை?
காக்கை இடம் இருக்கு.
காக்காய்க்கு மட்டும்தான்.
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
காக்கா கூட்டத்தை பாரு, அவங்களுக்கு கத்து கொடுத்தது யாருங்க?
காக்கா கூட்டத்தை பாருங்க. ஏங்க மனித சமுதாயத்துல பாருங்க, எவ்வளவு சண்டைகள் சச்சரவு.
ம் ம் இல்ல இல்ல இல்ல, ஒரு நடந்து போயிட்டு இருப்பேன், நடந்து போயிட்டு இருப்பேன், அவன் முன்னாடி நடந்து போறான், போய் தூய் அடிப்பேன்.
மனித ஒன்னா இருக்கிற ஒற்றுமையை நினைக்கிறது.
அடிச்சோன்னு அங்கிருந்து வந்தவன் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டான். அவனை அடிச்சு நான், நீ என்ன அடிச்ச? அவர் அடிச்சாரு, நான் அடிச்சேன். ஆனா எதுக்காக அடிச்சுக்கிறோங்கிறது தெரியாது. அது மாதிரி நீங்க வான்குட்டிங்க பாத்துருக்கீங்க, பார்த்து என்னங்க
ஒருத்த ஓடுனா போதும், ஒரு ஆள் ஓடுனா போதும். என்னடா அவன் ஓடுறானே, இன்னொருத்த பார்த்தா அவன் முன்னாடி ஓடுவானா, இன்னொருத்த பார்த்தா அவன் முன்னாடி ஓடுவானா, என்ன எதிர கேட்காம.
ஏன்னா அங்க போய் இருந்தா என்ன எதுவுமே நடக்காது. என்னப்பா யாரு சொன்னா? உங்க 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 வயிறு நல்லா இருக்கு, நீங்க
கொஞ்சம் அப்புறம் என்ன கொஞ்ச நேரம்.
குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐவக நிலங்கள்ல முல்லை நிலத்துல மான்குட்டியை பாத்தீங்க. பார்த்தவன பிடிக்கிற நேரத்துல குறிஞ்சி நிலத்துக்கு இங்க வந்துருச்சு அப்படின்றீங்க. குறிஞ்சி நிலத்துல வந்திருந்தால் ஐயா விடுவரு, தாங்கள் தேடி வந்த மான்குட்டி இங்கதான் இருக்கு, வாங்க குடிச்சிட்டு போங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. எங்க அண்ணன் வீரத்தவனே மான்குட்டியை புடிச்சு கொடுத்துருப்பார். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. முல்லை கொடிக்கு பேச தெரியாது. பேச தெரியாம இருந்தாலும் மனம் உணர்ந்து அவர் என்ன சொன்னாரு? தேரை நிப்பாட்டிட்டு போனார். அது மாதிரி உங்க மான்குட்டி இங்க வந்திருந்தால் உங்க கையால இந்தாங்க மான்குட்டியை பிடிச்சு கொடுத்துருன்னு சொல்லியிருப்பேன். மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன். மயிலுக்கு பேச தெரியாது. பேச தெரியாம இருந்தாலும் கூட மனமுணர்ந்து கொடுத்தார். அது மாதிரி உங்க மான்குட்டிங்க வந்திருந்தால் நானே மனமுணர்ந்து கொடுத்திருப்பேன். இப்ப வேட்டைக்கு போகணும்னா வில்லு அம்பு வேணும்.
நீங்க அம்ப மட்டும் கொண்டு வந்திருக்கீங்க, உங்களால மான்குட்டி பிடிக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனாலப்பட்ட ஆளுகளா வேட்டைக்கு போனாங்க, அவங்களால வெற்றி பெற முடியல. நீங்க மான்குட்டியை பிடிக்கணும்னு வந்திருக்கீங்க. ஹரிச்சந்திர வேட்டைக்கு போனதுனால 56 தேசத்தையும் இழந்து மனைவியும் பிரிஞ்சு மகனையும் பிரிஞ்சு கடைசியில ஹரிச்சந்திரனே மயானம் காத்தார். நீங்க வேட்டைக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு அந்த நிலைமை ஏற்படலாமா? தசரத வேட்டைக்கு போனார். வேட்டைக்கு போனதுனால சாபம் கொடுத்தாங்க. கண்ணு தெரியாதவங்க இரண்டு பேருமே சாபம் கொடுத்தாங்க. சாபம் கொடுத்த உடனே தசரதன் சந்தோஷப்பட்டார். யாருமே ஒரு சாபம் கொடுத்தா யாரும் நமக்கு சாபம் கொடுத்துட்டாங்களே நம்மளோட நிலைமை என்ன போகும்னு சொல்லி கவலைப்படுவாங்க. ஆனா தசரதன் சந்தோஷப்பட்டார். அவர் வேட்டைக்கு போகிற போது குழந்தைகளே இல்லை, அப்ப நமக்கும் குழந்தைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. இப்ப நீங்க மான்குட்டியை தேடி வந்திருக்கீங்க, ஏங்க பார்த்தோன்னு பிடிக்க முடியல?
இல்லம்மா இப்ப சொன்னீங்க பத்தீங்களா? இல்லம்மா இப்ப நான் சொன்னீங்க பத்தீங்களா? இப்ப பாரி வள்ளலாப்பட்டவன் என்ன கொடுத்தா கேட்காம கொடுத்தாரு பத்தீங்களா?
கேட்காம கொடுத்தாரு.
முல்லைக்கு தேரும் மயிலுக்கு போர்வையும் சொல்லே இருந்தாலும் கேட்டெழுதும்.
அவங்க அவங்க செஞ்சதுல நியாயம் இருந்துச்சு.
இல்லம்மா ஒரு விஷயம் தெரியுங்க, அவர் குறிப்பெறியக்கூடிய தன்மை இருந்துச்சு பாரிவள்ளலுக்கு.
யாருக்கு?
ஏன்னா காட்டு பகுதியில போய்கிட்டு இருக்காரு, தேர் ஓட்டி போய்கிட்டு இருக்காரு. தேர் ஓட்டி போய்கிட்டு இருந்தா காட்டு பகுதியில ஒரு முல்லை கொடி எந்த ஒரு ஆதாரமின்றி தனியா அப்படியே காட்டுல அசைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. பார்த்தாரு, ஒரு கொடினா ஒண்ணு செடியில படரணும், இல்ல மரத்துல படரணும். ஆனா இது எந்த ஒரு ஆதாரம்னா தனியா இருந்துச்சு. சார் இந்த கொடி தனியா ஆதாரம் இல்லாம அந்த முல்லை கொடியை பார்த்தாருமா, இந்த கொடி தனியா இருக்கு அப்படின்னு தேரை கொண்ட பக்கத்துல நிறுத்தி அல்லமா அந்த முல்லை கொடியை எடுத்து படர விட்டாரு.
நீங்க மான்குட்டியை தான் மான் தேடி வந்தீங்க, குட்டியை தேடி வரல.
எதுக்கு அப்படின்னா அந்த முல்லை கொடியை அவர் என்ன தேரை கொண்டா கேட்டுச்சு கேட்கல.
இல்ல,
மனசு எப்படிப்பட்ட மனசு பத்தியா? அவராவது கேட்காம கொடுத்தாரு. ஆனா இங்க கேட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க பத்தியில.
நீங்க செய்யறதுல நியாயம் வந்து அவர் செஞ்சதுல நியாயம் இருந்துச்சு.
நான் இல்லையா?
நீங்க வந்து மான் முல்லையில இருந்த
சரிம்மா, இப்ப நான் மான இருங்க, மான பிடிக்கிறது தவறுங்கிறீங்களா?
மான்குட்டி
பிடிக்க வந்தா என்னுடைய மானம் அது, எனக்கு சொந்தமான மான் குட்டி.
உங்க மான்குட்டியை பிடிச்சிருப்பாங்க, உங்க மான்குட்டியை பிடிச்சிருப்பாங்க, கட்டி பிடிங்க, வேணாம்னு சொல்லல.
அப்புறம் என்ன? ஓ ஏன் தெரியுமா ஒரு விஷயம் இல்ல உள்ள போந்தேன்னா
ஆனா நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு இங்க இந்த இடத்துல
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, என்னால இந்த வேட்டைக்காரனால இந்த குட்டியை பிடிக்க முடியாம இல்ல, இந்த குட்டி சர்வசாதாரண குட்டியை பிடிக்க என்ன ஒரு விஷயம் தெரியுமா?
இல்ல. ஒருவேளை இல்லங்க, ஒருவேளை நீங்க தேடி வந்த மான்குட்டி வேற பக்கம் போயிருக்கலாமோ?
அதான் தவறு.
அது எப்படிங்க?
உள்ள ஒரு நுழையிற வரைக்கும் நான் பார்த்தேன், நான் இங்க தான் நின்றுகிட்டு இருக்கேன், எப்ப பிடிப்போங்கிற ஏக்கத்தோட தான் அந்த குட்டி இருக்கு.
நீங்க மான்குட்டி தேடி வந்த வாரம் தெரியல, நாளை கல்யாணம் பண்ண ஒரு மாப்பிள்ளை மாதிரி ரொம்ப சண்டியா பண்ணிக்கிட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்புறம் என்ன ஏமா
உங்க மான்குட்டி வந்திருந்தால் அம்மா என்னோட மான்குட்டி உங்க இடத்துல வந்திருக்கு, இருந்தா புடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். எப்படி சப்படால சொல்றீங்க?
ஒரு விஷயம்
முல்லைக்கு அவர் செஞ்சதுல நாய் இருந்துச்சு, நீ நாயப்படி நடந்துக்கமா அப்படின்றீங்க.
ஏமா
நான் என்ன உங்க மான்குட்டியை ஒளிச்சு வச்சுட்டு இல்லைன்னு சொல்ற மாதிரி.
வந்தவன உங்க அனுமதியை கேட்டேன். ஏன்னா தகப்பன் சொத்தா இருந்தாலும் கேட்டு வாங்குற முறை ஒரு பழமொழி இருக்கிறது தெரியுமா?
மண்ணால வந்தது, பெண்ணால வந்தது.
மகாபாரதம், ராமாயணம்.
மகாபாரதத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், ராமாயணத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்?
மகாபாரதத்துல
அண்ணன் தம்பினா அப்படிதான் அவன் நடந்துக்க கூடாது. 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி.
மகாபாரதத்துல ராமாயணத்துல என்ன தெரியுமா?
அண்ணன் தம்பினா அப்படிதான் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறது.
பாத்தீங்களா? காரணம் இவர்கள் மாதிரி ஒற்றுமையா இருந்தது இல்ல, அவர் மாதிரி பிரிவினையா இருந்தது இல்ல. காரணம் எல்லாம் பாட போனா மனசுல காரணம் ஆசை யாரை விட்டுச்சு, அவங்க சொத்து கிடைச்சிக்கிட்டாங்க, அவங்க பெண்ணுக்கு ஆசைப்பட்டாங்க, அவ்வளவுதானே வித்தியாசம். ஆகையினால
அதனால என்ன சொல்லுவேன்னா, உங்க மான்குட்டியை வேற இடம் தேடி பார்த்து நீங்க மான் இருக்குதுன்னு சொல்றதா இல்லைன்னு சொல்றது என்னால முடியல. போங்க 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 மான தேடி போங்க, போங்க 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 மான தேடி போங்க. தேடி வந்த மானு இங்க வரவும் இல்ல, பாத்துக்கங்க. வேடி வர வேடி வர கேட்டு பாருங்க. வேட்டையில கோட்டையிட்டு கெஞ்சுறாங்க. போங்க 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 மான தேடி போங்க. உங்க மானு இங்க வல்ல கேட்டு பாரும், வேற இடம் நீங்க இருந்தா தேடி பாரும். உங்க மானு இங்க வல்ல கேட்டு பாரும், வேற இடம் நீங்க இருந்தா தேடி பாரும். வீணாக வீணாக பேசுறாரு, வெட்டி பேசி பேசுறாரு வீடு வரையா. ஏதேத வல்ல கெட்ட உலகிறாருங்க. போங்க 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 மான தேடி போங்க. வேற இடம் நீங்க இருந்தா தேடி பார்த்தா மனங்க பதுங்கிருக்கு ஓடி போங்க. வேற இடம் நீங்க இருந்தா தேடி பார்த்தா சிவாஜி தோத்து போயிருங்க. அதானே சிவாஜி அதான் செத்து போயிட்டாரு போல இருக்கு.
ஏமா
என்ன பண்ணீங்க பின்னாடி? வேற இடம் நீங்க இருந்தா தேடி பார்த்தா மனங்க பதுங்கிருக்கு ஓடி போங்க. வெட்டி பேச்சு வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு விவரம் கேட்டு வளர்றாரு வேணுவரையா. புதுக்கோட்டை கலைவாணன் கேட்டு பாரு. போங்க போங்க மான தேடி போங்க போங்க போங்க. கண்ணுக்கு என்னழகு, கவிதைக்கு கேள்விக்கு ஏங்க அப்படி வல்ல வல்லன்னு என்ன சபடால பேசுறீங்க?
மையழகு பொய்யழகு பத்திரழகு என்னமா என்ன சவடால?
மான் குட்டி வேண்டாம் வேண்டாமா?
நீங்க சவடால் பார்த்தா நாம சவடால வேணும்.
மான் குட்டி வேண்டாம் வேண்டாமா? வேணும்னா நான் சொல்றதை நீங்க கேட்கணும்.
எப்படி அப்பா இப்படி தூக்கி அப்படியே எழுதிட்டு போயிருவேன், புரியுதா?
இல்லாட்டா தூக்கி வீசிடுவேன் அந்த பக்கம். சரிங்களா? ஆளை பார்த்து என்ன பண்ணக்கூடாது, நெட்டே என்ன பண்ணாலும் குட்டியே நம்ம கூடாது சொல்லியிருக்காங்க.
ஏன் அப்படியா?
ஆமா, கேள்விக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றேன்.
நெட்டைக்கு முடியாது, முட்டைக்கு நெட்டை ஏதோ சொல்லுவாங்கம்மா. பதில் அழகு என்னம்மா அப்படி பதில் என்ன கேள்வி சொல்றீங்க?
உங்க மானுக்குள்ள அங்க லட்சணம் சொல்லுங்க, இருந்தா பிடிச்சு தானே, இல்லைன்னா இல்லைன்னு போய்.
இப்ப சொல்ற கேட்டவனே நீங்களே சொல்லுவீங்க. ஹலோ காயாத கானகத்தே நின்றுள்ளாம்
காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றோளவும் நற்காரிக
காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும் நற்காரிகையே.
காலையில அப்புறம் வாங்கிக்கிறேன். ஆ ஆ ஆ
காரிகையே.
மேயாதமான் மான் அது மேயாத அது மேயாத மா மேயாதமான் மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான்
மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான்
மேகும் காரகமடைந்து ஹரிசந்தனமும் புழுகும் கவர் கலைவன் தலைக்கு துறந்து வரும் மேயாதமான்
மேவும் கண்ணடைந்து நெரு சந்தனமும் புலகும் கமலும் சந்தனமும் புலகும் கமலும் கலபங்களும் நீங்கு சுனங்கு பரத மேயாதமான்.
காண குறவர் கண்மணி அறுவர் காண குறவர் கண்மணி அறுவர் காண குயிலை நிகழ்வுலவர் மேயாத மேயாதமான்
காணக்குறவர் கண்மணியர் காணக்குயில நிகர் உலகுடைய மேயாத மான்.
தாவி தாவி துறவர் குணவர் தாவி தாவி தலைவர் குணவர் நெய்ய தெரியாமான துணை மேயாதமான் மான் மான் மான்.
தாவி தாவி தலையற குணமது மேய கரியா மானின் குணமது மேயாத மான்.
தேனும் பாகுந்தனுமா தேனும் பாகுந்தனுமா என்பதனால் ஒரு புல்லர் போல் தேனும் பாகுந்திரை பாவு என்பத ஒரு புல்லர் போல் தேனும் பாகுந்திரை பாவு என்பதனால் ஒரு புல்லர் போல் மேயாதமா
தேனும் பாகும் திணி மாவும் என்பது நாடொரு புல்லொரு போல் மேயாத மான் மான் மான்.
சாயாத
சாயாத
கொம்பிலே இருந்தாலும்
கொம்புரில் இருந்தாலும்
அது சாயாத
இது சாயாத.
சாயாத சாயாத கொம்பிலே இருந்தா.